Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின தந்திரமுள்ள சர்ப்பம் கர்த்தர் உண்டாக்கின ஸ்திரீயாகிய ஏவாளிடம் பேசியது. ஏவாள் அதை காது கொடுத்து கேட்டாள். தான் காதால் கேட்ட சத்தத்தின்படியே செய்தாள். தந்திரமுள்ள சர்ப்பத்தின் சொல்லுக்கு தன்னுடைய கணவனாகிய ஆதாமையும் கீழ்ப்படிய வைத்தாள். இருவருடைய கண்களும் திறந்தன. இதுவரை தேவனை மட்டுமே பார்த்து அவரோடு உலாவிய கண்கள் தந்திரக்காரனின் சொல்லை கேட்டு பாவத்தை பார்க்க திறந்ததால் இப்பொழுதோ கர்த்தரை பார்க்க திறக்க முடியவில்லை. தன்னுடைய சத்தத்தை கேட்டவுடன் ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். கர்த்தரோ அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்ட ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றினார். அவர்களால் தேவனை பார்க்க முடியவில்லை, அவருடைய சத்தத்தை கேட்க முடியவில்லை, அவரோடு கூட உலாவ முடியவில்லை. காரணம், அவர்களைப் போலவே அவர்களோடு கூடவே இருந்த தந்திரக்காரனாகிய சர்ப்பம்தான். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் உடன் இருந்த தந்திரக்காரனின் சத்தத்திற்கு செவி கொடுத்ததால் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. தன் கண்ணுக்கு இனிமையாய் சௌந்தரியம் உள்ள தன் சகோதரியாகிய தாமார் மேல் மோகம் கொண்டான் அம்னோன். தாமாருக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய்த்தான் இருந்தது. ஆனால் அவனோடு கூட இருந்த அவன் சிநேகிதன் யோனதாப் மகா தந்திரவாதி. தந்திரவாதியாகிய தன் நண்பன் யோனதாப் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்படி அவன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். தாமாருக்கு பொல்லாப்பு செய்து அம்னோன் பாவம் செய்தான். எனவே தாமாரின் சகோதரன் அப்சலோமால் கொலை செய்யப்பட்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சொல்லுக்கு மட்டும் அவருடைய சத்தத்திற்கு மட்டும் செவி கொடுப்போம். கர்த்தரால் உண்டாக்கப்பட்டவர்களும் நம்மோடு கூட தான் இருப்பார்கள். அவர்களுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாது, தந்திரமான பேச்சுக்கள் நமக்கு புரியாது. ஆனாலும் அவர்களுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நாம் செய்தால் முடிவு பாவம், விளைவு கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து ஓடி ஒளிகிறோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறோம். மனிதர்களுடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடந்தோமானால் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய முடியாது, அவரோடு கூட நடக்க முடியாது, அவரோடு கூட வாழ முடியாது. ஆனால் அன்று குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவிய தேவனாகிய கர்த்தர் இன்று அதிகாலை வேளையிலே அவரை தேடும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது நமது வீட்டிற்குள்ளே உலாவுகிறார், நமது மத்தியிலே உலாவுகிறார். நமது மத்தியிலே உலாவுகிற தேவனை சந்திக்க நாம் அதிகாலையில் எழும்பி அவரை தேடி நாடி அவருடைய சத்தத்தை கேட்டு செல்வோமாகில், அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து கொண்டோமானால் அவர் நம்மோடு கூட உலாவி பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி நமக்கு தரிசனமாகவும் சொப்பனமாகவும் கொடுத்த எல்லாவற்றையும் நமது வாழ்க்கையில் நடத்தி காட்டி அதிசயமாய் அற்புதமாய் ஆசீர்வாதமாய் இந்த உலகத்தில் வாழ வைப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய கண்கள் எங்களை உண்டாக்கின எங்கள் தேவனாகிய கர்த்தரை மட்டுமே நோக்கி கொண்டிருக்கவும், நீர் எங்களுக்கு உண்டாக்கின எங்களுடைய காதுகள் கேட்கின்ற சத்தமானது உம்முடைய சத்தம் எது என்று நிதானித்து அறிந்து அதன் வழியிலே நடக்கவும் அதற்கு கீழ்ப்படிந்து செயல்படவும் நீர் எங்களுக்கு கொடுத்த ஞானத்தின்படி நாங்கள் தந்திரமாய் பேசுபவர்களின் வலையில் விழாமல் எங்களுடைய சரீரமானது உம்முடைய கட்டுப்பாட்டிற்கின் கீழ் உமக்கு பிரியமாய் நீர் விரும்புகிற வழியிலே சென்று நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றி ஆசீர்வாதமாக மகிமையாக இந்த பூமியில் வாழ கர்த்தர் தாமே எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.